Praise the Lord. இன்றைய வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தைகள். நீங்கள் எல்லோரும் ஒளியை சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இவ இரவையோ இருளையோ சார்ந்தவர்கள் அல்ல. ஆம் பிரியமானவர்களே, நாம் யார்? நம்ம யாரு? எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அவரால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரை சார்ந்தவர்கள், அவருடைய பிள்ளைகள். அப்போ அவர் யார்? ஒளி. அவர் உலகத்தின் ஒளியாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒளியை சார்ந்த தேவனுக்கு உள்ள பிள்ளைகள் எப்படி இருக்கக்கூடாது? இருளாக இருக்கக்கூடாது. அவர்கள் எப்படி இருக்கணும்னா ஒளியாக இருக்க வேண்டுமா, இருளில் இருக்கக்கூடாது. இருளில் இருந்தாலும் கூட நீங்கள் ஒளியாக தெரிய வேண்டும். ஒரு இடம் ஃபுல்லாக இருளாக இருக்குது, அந்த இடத்துல போய் நம்ம ஒரு மெழுகுவர்த்தியை வச்சா எப்படி இருக்கும்? அந்த வீட்டுக்கே பிரகாசத்தை கொடுக்கக்கூடியது அந்த மெழுகுவர்த்தி. அதே போல தான் பிரியமானவர்களை, நம்மளையும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவ்வாறு தான் நம்ம ஒளியை போல இருக்கணும்னு ஆசைப்படுகிறார். நாம் வந்து இரவை என்ன செய்யக்கூடாது? இரவையோ இருளையோ சார்ந்தவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அப்போ அவருடைய பண்புகள் நம்மளுக்குள்ளாக வரும் பொழுது நம்ம எப்படி இருப்போம்? ஒளியை சேர்ந்தவர்களாக தான் இருக்க முடியும். நம்ம ஆண்டவருடைய கட்டளைகள், கற்பனைகள், அவர் சொன்ன வார்த்தைகள் எதையுமே நம்மை கடைபிடிக்காதபடிக்கு நம்ம நடக்கும் பொழுது தான் நம்ம எப்படி இருப்போம்? இருளாக இருப்போம். ஆனால் இருள் அவருக்கு பிடிக்காது. நம்ம ஒளியை தான் என்ன செய்யணும்? ஒளி ஒளி அவர், அதை பின்பற்றி இருக்கக்கூடிய நம்மளுகளும் நம்ம என்ன செய்யணும்? ஒளியாக தான் விளங்கணும் பிரியமானவர்களே. அப்போ ஒளி இருக்கும் பொழுது அங்கே இருளுக்கு வேலை இருக்கா? இல்லை. ஏன்னா அந்த ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை நம்ம பொருத்தி வச்சா கூட அந்த வீடு ஃபுல்லாக வெளிச்சத்தை கொடுத்துரும். அந்த இருளை என்ன செய்கிறோம்? அழிச்சு போட்டுரும். அதே போல தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் இருக்கீங்களா, அந்த இடத்துல எல்லா பாடுகளும் இருக்குதா, வேதனைகள் இருக்குதா? ஆண்டவருடைய பிள்ளை நீங்கள், நீங்கள் ஒளியை சார்ந்தவர்கள். அப்போ அங்கே இருளுக்கு வேலை இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் தேவனை நோக்கி மன்றாடும் பொழுது தேவன் என்ன செய்வார்? உங்களை ஒளியாக விளங்க பண்ணுவார். உங்க மூலியமாக மகிமை அடைவார் பிரியமானவர்களே. நீங்கள் இருளை சார்ந்தவர்கள் அல்ல, ஒளியை சார்ந்தவர்கள்.
ஆண்டவரை சார்ந்தவர்கள் நாம். அப்போ நம்ம ஒளியை சேர்ந்தவர்கள். அப்போ இருளான பழக்க வழக்கங்களை நம்ம என்ன செய்யணும்? வேரோடு அழித்து போட வேண்டும். நம்மளுக்குள்ள ஒரு ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், அது ஒரு இருளாக இருக்கலாம். நம்ம இப்போ ஒரு செல்ஃபோன் எடுத்துக்கிடுவோம். அந்த செல்ஃபோன்லேயே ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம இருக்கணும்னா அது ஒரு இருள். நம்ம இப்போ குடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு இருள். கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அப்போ அது ஒரு இருள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய சா சுவாபங்களை கற்று அவரை போல இருக்கிற பிள்ளைகள் தான் ஒளியை சார்ந்த பிள்ளைகள். நம்மளுக்குள்ள இவ்வளவு இருள் இருக்கும் பொழுது நம்ம ஒளியை சார்ந்தவர்கள்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்மை தூய்மைப்படுத்தணும் பிரியமானவர்களே. நம்ம சுத்திகரிக்கணும். நம்ம அனுதினமும் நம்மளை என்ன செய்யணும்? நம்மளையே நம்ம சோதித்து அறியணும். நான் இன்னைக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கேன், நான் என்ன செஞ்சுருக்கேன், அப்போ ஆண்டவரே நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்டு நம்ம மனமாற்றம் அடையணும் பிரியமானவர்களே. அப்பொழுது ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய கருணை, கிருபை எல்லாம் நம்மளை சூழ்ந்து நிற்பதை நாம் காண முடியும். நம்மளை நம்மளுக்கு அந்த கருணை கிருபை எல்லாம் சூழ்ந்து நிற்பதை பிற மனிதர்களும் நம் மூலியமாக காண்பார்கள். இதுதான் ஒளியை சார்ந்த பிள்ளைகள். அப்போ நம்மளுக்கு ஒளிக்கும் இருளுக்கும் நம்மளுக்கு தெரியும். சத்ருவின் கிரிகைகள் இருக்கிற ஒவ்வொருவரும் இருளை சேர்ந்தவர்களாய் இருக்கிறார்கள். அப்போ நம்ம முயற்சி எடுக்கணும் பிரியமானவர்களை. நம்ம வந்து நான் வந்து பரிசுத்தவான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. அப்போ அனுதினமும் நம்மளை நம்மளே பரிசோதித்து நம்மை தூய்மைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மளுக்குள்ளாக குடிகொள்வார் பிரியமானவர்களே. அப்படி குடிகொள்ளும் பொழுது அவர் நம்மை ஒளியாக, அவர் ஒளியை ஒளியாய் இருக்கிறார், நம்மளை ஒளியை போல விளங்கச் செய்வார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் இருளில் இருந்தாலும் எங்களை ஒளியாய் மாற்றுகிறவர் நீர் ஒருவரே ராஜா. ஆம் ஆண்டவரே, நீர் பரிசுத்தமாய் இருப்பது போல நாங்களும் அப்பா உம்மை பின்பற்றி பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ எங்களை அப்பா ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. பரிசுத்தமின்றி ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொன்னீங்களே ஏசப்பா. உங்க கிருபை எங்கள் மேல் கடந்து வரட்டும் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்துவீராக ராஜா. இவர்கள் எதிர்காலம் ஆண்டவரே ஆசிர்வதிக்கப்படும்படியாய். ஆமாண்டவரே, அப்பா தகப்பனே, இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க இரக்கம் செய்யுங்கப்பா. உங்க கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஏசப்பா. உங்க அன்பின் கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஏசப்பா. இதில் சப்ஸ்கிரைபர் செய்த ஒவ்வொரு சகோதரிகளையும் எல்லா மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா துன்பங்களுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, அவர்கள் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அவர்கள் தேவைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியும்பா. அவர்கள் தேவைகளை அறிந்த தகப்பன் நீர் ஆண்டவரே. அவர்களுக்கு என்ன தேவை என்று கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.